Rhema evanjalikal mission ஊழியத்தின் சார்பாக உங்களை நான் வாழ்த்துகிறேன். இதனால் காலை வேளையிலே ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே தருகிற ஒரு அருமையான வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் அதில் 2வது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியிலே நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. ஆண்டவர் நமக்கு தருகிற பெரிய ஆசீர்வாதம், நான் உன்னோடு இருப்பேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். அதனால் நீ தண்ணீர்களை கடக்கும்போது, நீ ஆறுகள் உன்மேல் புரளும் போது அது உன்னை ஒன்றும் செய்யாது. அப்போ தண்ணீர்களை கடந்துதான் செல்ல வேண்டும், ஆறுகளை கடந்துதான் செல்ல வேண்டும். ஆனால் அவைகள் நம்மை புரளாது, ஆனால் அது நம்மை ஒன்றும் செய்யாது. ஏன்னா நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் ஆறுகளை கடக்கும் பொழுதும் நான் உன் கூட இருப்பேன். என்ன தண்ணீர்களை கடப்பது, ஆறுகளை கடப்பது? ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் இந்த காரியங்களை அப்படியே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சார். யோர்தான் நதியை கடந்து போகணும். ஆசாரியருடைய உள்ளங்கால்கள் தண்ணீரில் பட்ட மாத்திரத்தில் யோர்தான் ரெண்டாய் பிரிஞ்சிரும். செங்கடல் ரெண்டாய் பிளந்தது. இஸ்ரவேல் ஜனங்களை வெட்டாந்தரையில் நடத்திட்டு போகிற மாதிரி போனார் ஆண்டவர். ஏன்னா கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். அந்த ஆண்டவர் தான் உங்களையும் என்னையும் இந்த காலை வேளையிலே பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ பயப்படாத. உனக்கு எதிர்க்கிறவர்கள் அங்கே இல்லை. நீ தைரியமாக இன்றைக்கா உன்னுடைய அலுவலகத்துக்கு நீ போகலாம். நீ எந்த இடத்திற்கு நீ போகணுமோ அந்த இடத்துக்கு நீ போகலாம். உன்னை பயமுறுத்துகிற அதிகாரிகள் அங்கே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு பெரிய விடுதலை தரு. நீ தண்ணீர்களை கடக்கும் போதும் ஆறுகளை கடக்கும் பொழுதும் நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லு. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராகி உங்களை அர்ப்பணித்து இந்த காலை வேளையில ஜெபத்தோடு உங்களுடைய வேலைகளுக்கு நீங்கள் போங்க. நீங்கள் என்ன வேலைகளுக்கு இன்றைக்கு போகிறீர்களோ, ஒரு பெரிய பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறது போல இருக்கும். மகிழ்ச்சியோடு அதை மேற்கொள்ளுங்கள், அதை எதிர்கொள்ளுங்கள். அதை ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஒரு பெரிய அதிசயமான காரியம் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கப் போகிறது. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார் எனக்கு, நான் உன்னோடு கூட இருப்பேன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, உம்முடைய அன்பின் பிரசன்னத்திற்காய் நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு தருகிற இந்த அருமையான வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில் நம்முடைய பிள்ளைகளோடு கூட கரம் பிடிக்கிற தேவன் அவர்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறீரப்பா. இன்றைக்கு இப்படி பிள்ளைகள் வேலை ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே அவர்கள் பயப்படுகிற காரியத்தை முற்றிலுமாய் நீர் மாற்றி இப்படி பிள்ளைகளை பத்திரமாய் வழிநடத்தப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.